கழக தலைவர், தமிழர் தலைவர், தலைவர் ஆசிரியர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய புதுமை இலக்கிய திண்டலுடைய தலைவர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய புதுமை இலக்கிய திண்டலுடைய செயலாளர் தோழர் வை கலையரசன் அவர்களே, கழக பொருளாளர் குமரேசன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அருமை பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் பெரியார் திடலில் 7 நாட்களும் மாலையிலே நிகழ்ச்சியில் நடைபெற வேண்டும் என்று கூறுவார். அண்மை காலமாக அநேகமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான உண்மையாகும். இது இயக்கம், அந்த சொல்லே இயங்கிட்டு தான் இருக்கணும். அதற்கான ஏற்பாடுகளும் கட்டமைப்புகளும் நம்முடைய தலைவர் ஆசிரியர் காலத்திலே உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளன. அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த அளவிலே வாரம் 2 நாள் கண்டிப்பாக பெரியார் நூலக வாசல் வட்டம், புதுமை இலக்கிய தென்றல். பெரியார் நூலக வாசல் வட்டத்தை பொறுத்தவரையில நெருக்கடியில் பிறந்த பிள்ளை. பின்னால தோழர் மாணிக்க சண்முகம் அவர்கள் அதை நல்ல முறையில் வளர்த்தெடுத்து பின்னாலே ஊர் ஊராக சத்யநாராயண சிங், அதே போல சிறப்பாக இந்த அநேகமாக தமிழ்நாட்டில் நினைக்கிறேன் எங்கேயுமே ஒரு நிகழ்ச்சியை தொடங்கிடுவாங்க, அது தொடர்ந்து நடத்துவாங்களாங்கிற ஒரு கேள்வி. பேராசிரியர் அன்பழகன் சொல்வார், எல்லாம் திறப்பு விழாவுக்கு கூப்பிடுறாங்க, மூடு விழாக்கு எவனும் கூப்பிட மாட்டாங்க. இல்லைன்னா தொடர்ந்து ஒரு ஆர்வம் இருக்கும். கூட்டங்களை கூட நாங்களாம் ஏற்பாடு பண்ணுவோம். அந்த பெஞ்சு கொண்டு போறது, அதை செய்து போறது எல்லாம் உனக்கு கூட்டம் முடிஞ்ச உடனே எடுத்து போறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அனுபவத்தை சொல்றேன். அது மாதிரி தொடக்கும் போது இருக்கிற ஆர்வம் தொடர்ந்து நடத்தும் போது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது நம்மை நாம் கேள்வி கேட்க வேண்டியது அவசியம். அந்த வகையில நம்முடைய திடலை பொறுத்தவரை அந்த அந்த கேள்விக்கு இடம் இல்லை. தொடக்கத்திற்கு மேலே தொடங்கி மேலே மேலே சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளமாக பெரியார் தொடர் இயக்கம் என்பதற்கு ஒரு இலக்கணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடை. நம்முடைய பெரியார் சாக்ரட்டீஸ் அவர்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், நாட்டில் பழகிவிட்டார். அவர் பெரியார் திடலுக்கும் இயக்கத்துக்கும் லைசன் ஆபீசராக இருந்தார்.
பல துறைகளில் உள்ளவர்கள், பல நிலைகளில் உள்ளவர்கள், எல்லோரையும் பெரியார் திடலோடு இயக்கத்தோடு ஒரு தொடர்புபடுத்திய ஒரு பாலமாக அவர் வாழ்ந்தார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனாலும் இந்த வயதிலே இழக்கக்கூடாத ஒன்றை நாம் இழந்திருப்போம். ஆயிரம் காரணம் இருக்கலாம், அது சில படிப்பினைகளும் இருக்கலாம். அவற்றையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டது. அவருடைய குடும்பத்தை பொறுத்தவரை 5வது தலைமுறை. அங்க இயக்கத்தை தவிர யாரும் மூச்சு விட முடியாது, கருப்பு சட்டையை தவிர யாரும் பேச முடியாது. அந்த காலத்தில் செய்ய முடியாது. ஐயா என்ஆர் சாமி பேரண்டாள் குடும்பம், அது பேர் சுப்பையுடைய தந்தையார் ராமசுப்பையா அவர்கள், அவருடைய இல்லத்து அந்த காலத்தில் சமதர்ம விலாஸ். என்ஆர் சாமி அவருடைய மூத்த பங்கு சமதர்மம். அந்த வீட்டுல இருக்கிற பேரை பார்த்தீங்கன்னாவே அவங்க யாரு, எந்த கொள்கையை சேர்ந்தவர்கள், எந்த தலைவரை பின்பற்றக்கூடியவர்கள், அவர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதை அந்த பேரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதான் பாத்தீங்கன்னா மகளுக்கெல்லாம் பேரு ஜனசக்தி, தமிழரசி, ஈவேரா மணியம்மையார் இனிஷியல் கூட. அதே போல திராவிடமணி, பெரியார் சாக்ரட்டீஸ், பிராட்லா, பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார், புருனோ. பெண்ணுக்கு பேரு இங்கர்சால், டாக்டருக்கு பேர் லெனின். அந்த ஒரு குடும்பத்துல இவ்வளவு உலக சிந்தனையாளர்களை நினைவூட்டுகின்ற வகையில வேற எந்த இயக்கத்தையும் பார்க்க முடியாது, எந்த அமைப்பிலும் பார்க்க முடியாது. அது தந்தை பெரியார் ஊட்டிய அந்த சிந்தனை. மாஸ்கோன்னு ஐயா பேர் வச்சாரு. கேட்டாங்க அப்போ கூட, என்ன ஊர் பேர்லாம் வைக்கிறீங்கன்னு. ஏண்டா நீ சிதம்பரம் பேர் வைக்கலையா, பழனின்னு பேர் வைக்கலையா? அது உடனே பதில் வரும். ஆனா நம்முடைய இயக்கத்தை சேர்ந்தவர்களை பார்த்தா பேரை பார்த்தா அவனே நீங்க நான் தீக்காவான்னு கேட்பான். அந்த பேரை பார்த்த உடனே தீக்காவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திராவிட கழகத்துக்காரங்க தான் இந்த கொள்கையோடு குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதில் கூட ஒரு அக்கறையோடு கவலையோடு இருக்கக்கூடியவர்கள் என்பதற்கு நாம் தான் எடுத்துக்காட்டாக இருக்கின்றோம். ஆனா இப்ப அண்மை காலமாக இந்த பெயர் சூட்டுவதில் கூட அது என்ன நாகரிகம்னு தெரியல. இந்த குழந்தைகள் முகாம் கூட பார்த்தேன், கடந்த இஷ்யூ இஷ்யூன்னு முடிகிறது.
ஆன்னு முடிகிறது. இது மாதிரியான ஒரு கலாச்சாரம், அது திரைப்பட கலாச்சாரமா என்னன்னு தெரியாது, திரைப்படம்லாம் பார்க்கறது இல்லை, அப்படி ஒரு போக்கு இருக்கு. ஆனா மீண்டும் 38ல தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்ததுக்கு பின்னால தமிழ் ஒரு பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டுச்சு. அப்ப தலைவர்னு சொல்ல மாட்டேன், அக்ராசனாபதி அவர்களே தான் சொல்லுவோம். நன்றின்னு சொல்ல மாட்டேன், வந்தனோபச்சாரமா. ஒருவர் பார்த்தா நமஸ்காரமா, அப்புறம் வணக்கம் வந்துச்சு. எல்லா வகையான மாற்றங்களையும் நம்ம கொண்டு வருது. பேர் மாற்றம் வந்துச்சு. நாராயணசாமி நெடுஞ்செழியன் ஆனாரு, ராமையன் அன்பழகனாரு, சோமசுந்தரம் மதியழகனானாரு, அரங்கசாமி அரங்கனானாரு, கோதண்டபாணி தில்லை வில்லானாரு. இப்படி ஒரு மாற்றங்கள் இந்த இயக்கத்தின் காரணமாக. அதே மாதிரி இந்த குடும்பத்துல சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள் அப்படி பேர் வைக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு குடும்பம். தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தகுந்த சுயமரியாதை இயக்க குடும்பங்கள் வரிசை என்று எடுத்து சொன்னால் அது காரைக்குடி என்ஆர்சாமி பேராண்டாள் குடும்பம். அதே மாதிரி இந்த பிள்ளைகளும் அப்படிதான் அந்த இயக்க உணர்வோடு, இதனை இயக்க சிந்தனையோடு இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கிற அளவுக்கு இன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. அது சாதாரணமாக வந்ததில்லை, அவங்க விரும்பி கேட்டு கொடுக்கறது இல்லை, அவங்களுடைய பணி இயக்கத்துக்கு பயன்படுவார்கள் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான். ஆசிரியருக்கு வந்து 70 வருஷம் தெரியும் இயக்க குடும்பங்கள், கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் திருத்தணி வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் பேரை சொல்வார். அப்படியெல்லாம் பார்த்து தெளிந்து தேர்ந்து தான் ஒரு முடிவு எடுப்பார். அதில் சாக்ரட்டீஸ் நமக்கு கிடைத்த ஒரு அருமையான கருவூலம். இன்னும் எவ்வளவோ அவர் நமக்கு பயன்பட்டிருக்க வேண்டியவர், இயக்கத்திற்கு தேவையானவர் கூட. அவர் பெரியார் பிஞ்சு, உண்மை, இந்த இதழ்கள்லாம் அவர் பார்த்த ஸோ அலுவலகத்துக்கு முதல்ல வரும்போது வந்து ஒரு டிராவல் ஏஜென்சி பணியாற்றினார் அவர். அப்புறம் செய்தி விளம்பரத்துறையில கால் எடுத்து வச்சார். அங்க இருந்துகிட்டே இயக்க பணியையும் இதழ் பணியையும் அலுவலக பணியையும் அவர் செய்து கொண்டு ஒரு எடுத்துக்காட்டானவர். எந்த இடத்துல இருந்தாலும் இயக்க பணி செய்யலாம். எனக்கு ரொம்ப வேலை ரொம்ப அதிகமா இருக்குங்க, எனக்கு இயக்கத்துக்கு பணியாற்ற முடியல சொல்ல சமாதானம் செய்யலாம், இயக்கத்திற்கு உழைக்கலாங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா எந்த நிலையிலும் நம்ம செய்யலாம். அதற்கு சாக்ரட்டீஸ் அரசு பணியில் இருந்த பொழுதும் கூட இயக்க பணியும் இதழ்கள் பணியும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்த ஒரு அருமையான இளைஞர். இன்னும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு இயக்கத்திற்கு பயன்பட வேண்டிய ஒரு அருமையான தோழர். அவரை நாம் இழந்திருக்கிறோம்.
இந்த நிலையில அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில ஒரு அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு ஆண்டுதோறும் அந்த அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பு சொற்பொழிவு இப்போ 11 வருடம் ஆயிடுச்சு. அதேமாதிரி இப்போ குழந்தைகள் பழகும் நாங்கள் இருந்தப்பதான் ஒரு செய்தி வந்துச்சு, ஒரு விபத்துல அவர் சிக்கி கொண்டார் என்று சொன்ன உடனே உடனே பிரின்ஸ் புறப்பட்டு சென்றார்கள். அதுக்கப்புறம் நான் 3 நாள் கழிச்சு அவர் மரணம் அடைந்து திடலில் வந்து மரியாதை தான் அனுப்பி வைத்தோம். ஆனால் இளம் வயதில் மறந்தாலும் நம்ம இயக்கத்துல பல பேர் இளம் வயதில் மறந்துருக்காங்க. இந்த இயக்கத்துல குறிப்பிடத்தகுந்த நீ பட்டுக்கோட்டை அழகி 49 வயசு தான் இருந்தார். பன்னீர்செல்வம் அம்மா கூட 60 வயசுக்கு வரல, அண்ணா கூட 60 வயசுக்கு வரல. இப்படி சில இழப்புகள் நம்ம இயக்கத்துல நடந்திருக்கு. இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் பதித்த முத்திரைகள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கு. அதை நாம் பின்தொடர வேண்டும். இளைஞர்கள் சாக்ரட்டீஸ் எப்படி தேனி போல பறந்து பறந்து அவர் பணியாற்றினார் என்பது இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். அதே போல நாமும் சாக்ரட்டிஸாக நல்ல முறையில இயக்கத்திற்காக பாடுபட உறுதியேற்போம். கடந்த சனி ஞாயிறு 2 நாட்களில் சென்னை பெரியார் திடலில் முதல் நாள் தலைமை செயற்குழு நடந்துச்சு. மறுநாள் நீங்க பார்த்துருப்பீங்க. இளைஞரணி தோழர்கள், மாணவர் கழக தோழர்கள், மகளிர் பாசறை, மகளிர் தோழர்கள், இதுவரை பெரியார் திடலில் இவ்வளவு பெரிய புதிய முகங்களை பார்த்ததில்லை. ஆசிரியருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது இப்ப நான் இளமை பெறுகிறேன்னு சொன்னாரு. தேடி வராங்க, நம்ம போய் கையை பிடிச்சி எடுத்து வந்தோம்னு சொல்லணும். இன்றைக்கு தேவை, பெரியாருடைய தேவை என்பது இன்றைய காலகட்டத்திற்கு நிச்சயமாக தேவை. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்தியாவிலே போகின்ற போக்கு, நடைமுறைகள், ஆட்சியின் தன்மைகள், செயல்பாடுகள் இவற்றையெல்லாம் பார்த்தா அந்த நோய்க்கு பரிகாரம் அது பெரியாருடைய சிந்தனைகள் தான் என்ற எண்ணம் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே உருவாகி இருக்கிறது என்பதை நம்ம கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம். நம்ம என்ன செய்யணும், இந்த இளைஞர்களை பயன்படுத்திக்கணும். ஒரு நாள் வந்தாங்க, உற்சாகமா பேசினாங்க, அதோட விட்டுறக்கூடாது. நம்முடைய இயக்கத்தோழர்கள் அவர்களை அடுத்தடுத்து கொண்டு வரணும், தொடர்புபடுத்திக்கிட்டே இருக்கணும், சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு பிற்காலத்துல நல்ல பொறுப்புக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வாழையடி வாழையாக அந்த இயக்க கருத்துக்களை, இன்னொன்னு நம்முடைய வீட்டுல நம்ம பிள்ளைகளிடத்துல இயக்க கருத்துக்களை சொல்லணும், பேசணும். வேற விஷயங்களை பேசுறதை விட வீட்டுல பேசணும். அரசியல் பேசலாம், ஐயா பத்தி பேசலாம், இயக்கத்தை பேசலாம். அப்படியெல்லாம் பேசி வளர்ந்தா அந்த பிள்ளைகள் வந்து என்ன ஏற்பட்டாலும் சரி நிலை குலைய மாட்டார்கள், உறுதியாக இருப்பார்கள். அப்படிதான் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் தான் என்ன சாமி ஐயா பேரண்டால் விட்டு குடும்பத்து பிள்ளைகள்லாம் அந்த கொள்கையோடு இருக்காங்கன்னு சொன்னா காரணம் வீட்டில் வளர்ப்பு முறை.
அந்த வளர்ப்பு முறையை நாம கத்துக்கணும். வேற விளையாட்டாக ஒன்று பேச முடியாது, அவ்வளவு நெருப்பா இருப்பார் அவர். ஏன்னா கொள்கையில சமரசம் இருக்கக்கூடாது, விளையாட்டுத்தனம் இருக்கக்கூடாது, சிறுபிள்ளைத்தனம் இருக்கக்கூடாது, அதுல ஒரு நெருப்பா தான் இருக்கும். அந்த முறையில நண்பர் சாக்ரட்டீஸ் மறைந்தாலும் அவர் விட்டு சென்ற பணிகள் என்றைக்கும் நினைவில் இருக்கும். இளைஞர்கள் அவரை பின்தொடர வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.